இது டூ போட்டு செய்தார். போட்டிருக்கேன் வேறங்க, ஏன்னால் மயிர் ஓட்டப்படாதுக்காக வேண்டி ஸ்டைலுக்கு எல்லாரும் குடிக்கிறேன் பாருங்க. கலவா மீன். வணக்கம் இனிய உறவுகளே, நான் உங்களோட தமிழ் கிழவன். நீங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் தமிழ் ப்ரோ சொன்னவர், நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களோ, நான் இங்கே நல்ல சுகமாக இருக்கிறேன் என்று சொல்லி தான் சொல்கிற ஒருவர். அப்போ சுகமாக இருக்கிறீர்கள் என்று தெரியும். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஒரு புதிய காணொலியில் வந்திருக்கிறோம். புதிய காணொலி உங்களுக்காக வேண்டி இல்லை, எங்களுக்காக வேண்டி கூழ் காய்ச்ச போகிறோம். இலங்கையில் முதல் தரம் கூழ் காய்ச்சறது தமிழ்கிழவன் காணொலிக்கு இதுதான் முதல் முறை. ஆனபடியால் நாங்கள் இப்போ காய்ச்ச போகிற கூழ் வந்து என்ன கூழுண்டா, ஒடியல் கூழ். ஒடியல் கூழ்ன்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் போன முறை போன செப்டம்பர் மாதம் வரைக்கும் பனம்பாத்தி போட்டுறாங்களோ இல்லோ, அந்த பனம்பாத்தி ஜனவரியோ பிப்ரவரியோ நினைக்கிறோம். அதில் கிண்டி ஒடியல் கொஞ்சம் எடுத்து மிச்ச கிழங்கெல்லாம் கொடுத்துட்டோம். எங்கள்கிட்ட உறவினர்களுக்கு அவைகளுக்கு எல்லாம் கொடுத்து இதுக்கும் செய்து போட்டோம், கொஞ்சம் விற்று போட்டோம். அதெல்லாம் இதாண்டு கொஞ்சம் ஒடியல் போட்டுறாங்க. அந்த ஒடியலை என்ன செய்தோம்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இன்றைக்கு கொஞ்சத்தை எடுத்து கொண்டு போய் அரைச்சி கொண்டு வந்து அரித்து வச்சு இன்றைக்கு கூழ் காய்ச்ச போகிறோம். என்ன கூழ்? ஒடியல் கூழ். நாங்கள் போட்ட பாத்தியில் பனம்பாத்தியில் விளைஞ்ச கிழங்கு அதை ஒடியலாக்கி அதை அரைச்சி இதாண்டு இன்றைக்கு ஒடியல் கூழ் விட போகிறோம். சந்தை போயிட்டு வந்தேன். சந்தைக்கு போட்டு வரைக்க கலவா மீன் கேட்டேன், இல்லை ஒரு சின்ன கலவா மீன் வந்தது. அதோட கரங்கண்ணி பாறை அதுவும் பண்ணி கொண்டு வந்தேன். என்ன கரங்கண்ணி பாறையிலே ஊழ் போடுறீங்களு கேட்குறது எனக்கு தெரியும், கேட்குது. மீன் கிடைச்ச மீனை கொண்டு வந்து வச்சு கூழ் காய்ச்சறோம். அதோட இறால் போடுறோம், நண்டு போடுறோம்,
மரவள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு,
மரவள்ளி கிழங்கு போடுறோம், பராக்கட்டை போடுறோம்,
இது வெத்தங்காய்,
வேறு பாய்த்தங்க அப்படிதானே, முருங்கையில் அகத்தியில் எல்லாம் போட்டு அந்த மாதிரி ஒரு மசாலா மாதிரி கூழை கிண்டி குடிக்க போகிறோம்.
ஓ முருங்கை.
நீங்களும் வாருங்க குடிப்போம், வாருங்க காணொலிகளா போவோம். கலவா மீன் சங்கான சந்தையில் போய் பண்ணி வந்துடுறாங்க. சத்தியக்காடு சந்தையில் இல்லை, மீன் கொஞ்சம் முடிஞ்சுது. அப்போ சங்கான சந்தைக்கு நானும் ரவியும் போய் வேண்டி கொண்டு வந்துருக்கிறோம். ஒரு சின்ன கலவா தான் இருந்தது. மற்ற அதோட இன்னொரு சாமான் என்ன சொல்லுங்க, அப்போ பாறை மீன் கிடக்கு. நீங்கள் கூழுக்கு பாறை மீன் கொண்டு கேட்கறது எனக்கு கூழு கலவை மற்ற தலைகளெல்லாம் போடுவினேன். கிடைச்சதை வச்சுக்கொண்டு செய்கிறோம் நாங்கள் கூழ். காணும்
நண்டு இறால் ஒன்றது எடுத்ததா?
இதுன்ற மாதிரி அப்படியே சரி.
நான் இப்படி தாண்டா நீ மேட்ட இப்படி இல்லை, இப்படி இல்லை.
ஜோண்டா ஜோண்டா இருக்கா ஒரு இருக்கா
மரவள்ளிக்கிழங்கு பிலாக்கொட்டை போட்டால்
ஒரு இருக்கா முடித்து கொண்டிருக்கிறேன். அதில் இருந்து ஓகே, நன்றி. நாங்கள் இப்போ அடுப்பு கொளுத்த போகிறோன்னா நல்லா கொளுத்தப்பா அப்படி அடுப்பு. சரி, பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் மரவள்ளி கிழங்கு விழாக்கொட்டை மூணும் போட்டிருக்கேன். சரிதானே? சரி, முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மரக்கறிகளை போட்டு அவிக்க வேணும். என்ன கொஞ்சம் அவிய நேரம் செல்ல அதனுடையால போடுவோம். இது ஒரு ஆள் எனக்கு காட்டி தந்தது சரியோ, ஆனால் பேர் சொல்ல மாட்டேனா? சரியோ, கூலக்கரை கட்டி இறக்கி போட்டு பார்ப்போமா. இது வந்து ஒடியல்மா ஊற விட்டுருக்கு. ஒடியல்மா தெரியும் தானே, நாங்கள் எங்கண்ட பாத்தியில் போட்ட இது. அதுக்கு பிறகு இறாலும் நண்டும் உடைச்சி வச்சிருக்கு. இதில் வந்து பச்சை செத்தல் மிளகாய் இருக்குது, அதை நல்லா வடிவா ஊற விட்டு அரைச்சி வச்சிருக்கு. இது வந்து நாங்கள் இப்போ மார்க்கெட்டில் வேண்டி கொண்டு வந்த மீன் பார்த்தீங்க நீங்கள், அந்த மீன் தான் எல்லாம் வெட்டி வச்சிருக்குது. வெட்டினது நான் தான் வெட்ட வலிக்கட்டு. நான் பேருந்து என்று சாகலை வந்து என்னோட பறித்து வேண்டி வெட்டி வச்சிருக்கிறேன். டக்குன்னு ஒரு செகண்டில் இதான் போட்டேன். புளி கொஞ்சம் ஊற விட்டுருக்கு பாருங்கோ. நான் என்றால் அப்படியே அம்மியிலேயே அந்த மஞ்சள் தூரி அரைச்சிருப்பேன். இங்கே வந்து இலங்கை வந்து நாகரிகத்தில் சிறப்பான நாகரிகம் கூடின இடம். எல்லாம் பக்கெட் சாமான் தான் பண்ணி பாவிப்பினேன். சரி, உப்பு. அடுத்தது இந்த கிரைண்டர், அரைச்ச கிரைண்டர் இங்கே கிடக்கு, அதுக்கு இது கழுவி ஊற்றுவோம். இந்த கரண்டி இது மரகப்ப வாங்கோ, இது அவியுதோ என்னோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது ஒரு அளவுக்கு அவிஞ்ச அளவுக்கு வந்து விடுதல்லோ. என்ன சின்ன சாமான்? பைத்தங்க, உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கிழங்கும் பிலாக்கொட்டையும்.
உருளைக்கிழங்கு
பைத்தங்க. இப்போ நண்டை இது பேந்தை போடுறது.
இல்லை, ரெண்டு நாளும் சேர்த்து போடுறோம்.
நண்டுன்றாலும் மயூரி உடைச்சு தந்தவ. சரி, அதை இப்போ நான் இதுக்குள்ள போட போறேன்னா போறங்கவா.
சரி, இதை மூடி விடுவோம். என்ன மூடி விடுவோம் அப்படி அதில் வச்சு. அப்போ பாத்தியில சுவாதியை கேட்டவங்களே என்னன்னு சொன்னான்,
இந்த பேப்பர் எடுக்க சொல்லு கண்ணு
இந்த கூழ் காய்ச்சிக்க மயிர் கொட்டுட்டு போவான். மயிரெல்லாம் கீழே கலைஞ்சல விடக்கு. அதுக்கு ஒரு அலிஸ் பேண்ட் என்னன்னு சொல்றது, இது என்ன
நண்டு.
அதுக்கு ஒரு அலிஸ் பேண்ட் கொண்டு வந்து என்ற பொறாமலையா சரி விட்டுடுவோம், அதுக்காக வேண்டி போட்டிருக்கிறேன்.
அவங்க தான் போட்டோம் இத.
இனி இதோட கூழ் காய்ச்சும் வரையும் செய்வோம். குடிக்கையும் போட்டு கொண்டு இல்லை ரெண்டால் இந்த தலைமையர்களை கொண்டு போவோம் இல்லோ. ஓகே, வேறு அரிசி போடப்படுது. ஒப்போ ஒப்போ. இப்போ பாருங்க என்னென்னு சொன்னால், இந்த அவிச்ச நண்டையும் இறாலையும் எடுத்து மசிப்படுது. மசிப்பட்டு மாய்ச்சி போட்டு திருப்பி அதுக்குள்ளே கொட்டுக்கிறேன். ஏன் சொல்லுங்க அப்போ அதில் மாய்ச்சி கொட்டினா அதில் சத்துக்கள் சாறுகள் எல்லாம் ஊறி நல்ல இதாக இருக்கும். இப்போ இந்த உரைப்பு அரைச்ச இது உரைப்பு அந்த காரமாக இருக்கிறதுக்காக வேண்டி அதுக்குள்ளே கொட்டுக்கிறேன். அப்போ கொட்டி போட்டு என்ன நடக்க போகுதுன்னு போய் பாரு. இப்போ புளி விட போகிறேன். பார்த்தீங்களா, வரிசையாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ? ஓகே, புளி விட்டாச்சு. பாருங்க, தண்ணியை வடிக்கிறா. அந்த ஊற விட்ட தண்ணி இருக்குது. என்ன ஊற விட்டது? ஒடியல் ஊற விட்ட தண்ணியை வடிக்கிறா. நீ என்ன எத்தனை தண்ணியில்
ரெண்டு தண்ணியில வடிச்சாச்சு.
வடிச்சாச்சா? 2-3 தண்ணியில் ஊற விட்டு ஊற விட்டு வடிக்கணும்.
முதல் ரெண்டு தண்ணி வடிச்சு எடுத்துட்டேன்.
நாங்கள் வீடியோ இந்த சுருக்கம் கருதி அந்த முழு விவரணங்களை காட்ட இல்லை. அவருக்கு பண்ணல முடியல. கடைசியாக மீன் போடைக்கு படம் பிடிக்கல இல்லை, மறந்து போனாம். அறுபடியால் மீனும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு இப்படி இப்படி வா போட்டிருக்கிறா இல்லை மீன் மீன் வெட்டைக்கு பார்த்துறீங்களா இல்லையே? அப்போ மீன் எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் வேறனா வேறங்க கூழ் ரெடி, கூழ் ரெடியாக விட்டது. எல்லா இதெல்லாம் போட்டு சூப்பர் கூழ் ஒன்று தயாராச்சு.
அப்படி நான் எனக்கு
சரியே, இப்போ பாருங்க கூழ் தயாராகவிட்டது. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி விடுறேன், ஒருத்தருக்கும் தெரியாத ரகசியம் ஒன்று சொல்லி விட்டுருக்கேன். உங்களுக்கு என்னன்னு சொன்ன, இப்போ நான் கூழ் காய்ச்சுற மாதிரி இன்னொரு ஆள் வந்து இடைக்கிட கூழை காய்ச்சி காய்ச்சி போட்டு என்ன கரண்டியை பிடிக்க விட்டுட்டு இதாண்டாது. சரியே, அந்த ஆள் யாருண்டுங்க உங்களுக்கு இப்போ இந்த கடைசியில் சொல்கிறேன். எங்களுக்கு நிறைய சமையல் செய்தந்தா மயூரி. சரியே, அப்போ அவ சொன்னா இன்றைக்கு அங்கே சொல்லியிருக்கிறியா நீ வீடியோக்கு முகத்தை காட்டாதேன்னு சொல்லி.
சரியா என்று சொல்ல பின்ன நீங்களே காய்ச்சுங்க, நான் உங்களுக்கு செய்தாரான்னு சொல்லி அவ செய்து தந்திருக்கிறா. ரெண்டாலும் அந்த அவன் ருசிகளை எங்களுக்கு தெரியும். அது ஒன்று மேற்பார்வையில் தான் இந்த இது நடந்தது. இந்த செல்ல கொஞ்சம் வழங்க பாருங்க, அவங்க வந்து பலா பழுத்தையில தான் எடுக்கிறது. இவங்க கொப்போடு எப்படி கொண்டு வந்துட்டாங்களா? சரி, கழுவ போகிறேன். கழுவி வை, விழுந்து கிடந்தா கழுவடா, நல்லா கழுவு.
இது நான் கழுவிட்டேங்கன்னா
இது கையால் கழுவி நீ. மற்றது மயூரி. இல்லை நான் பேருந்து கணக்கு பார்க்க சொன்னேன். எப்படி இருக்கா? எடுக்கிறியா?
கொஞ்சம்.
அது பரவாயில்லை, காயில குடிச்சா தான் டேஸ்ட். சுட சுட குடிக்கலை என்ன வச்சுட. இப்போ என்னென்றால் கூழ் குடிக்கிறோம். இந்த பலாயில இதில் இதாண்டு வச்சு பாருங்க. நண்டு காணுங்களடா, நண்டுங்க. அப்போ இங்கே பாருங்க நண்டு கிடக்கா. சுடுது சுடுது சுடு. ஆறுது. அப்போ நாங்கள் இப்போ கூழ் குடிக்கிறோம். இவர்களெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு என்ன பேர்? அருவனா சுரூபனா அபூர்வனா.
அபூர்வ.
இவர் இனியன். இனியன் எனக்கு தனியன் என்னடா?
உங்க நூற்று.
அப்போ இவரெல்லாம் வந்து என்னோட சேர்ந்து ரெண்டு கூழ் குடிக்கிறேன். இது இந்த இலை வந்து காஞ்சிருந்தா தான் கொஞ்சம் இதாக இருக்கும். என்ன இந்த பலா இலை பழத்தா தான் அது கொஞ்சம் இதாக பிடிக்க இருக்கும். ம் நண்டு நல்லா சாப்பிடு, சப்பி சாப்பிட வேணும். நான் காய்ச்சின கூழ் நல்லா இருக்கேனே. நான் காய்ச்சல் எனக்கு டூ போட்டு காய்ச்சினது. நான் சும்மா இடைக்கிட கலந்து குடிக்கிற மாதிரி போட்டு கொடுத்தது. போயிட்டா அவள் குடிக்க மாட்டேன்ட்டா. தங்கச்சி மயிலி பிள்ளைகளுக்கு கிள்ளி கொண்டு போகிறா. பாருங்களா.
நீ குடிக்கலையே, குடி.
ரவீன் வா, இந்த இலைய அப்படி.
அப்போ வந்து நீ அங்கே வந்து குடி, உன் மோங்காட்டை இல்லையா? அப்போ ஐயோ சொல்ல முடியாது. அமுதமா அமுதம். அப்போ நான் வேறு என்ன சொல்கிறது, நான் ரசித்து குடிக்க போகிறேன். நீங்கள் உங்களோட காய்ச்சி கொண்டு சொல்லாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி
சர்ப்ரைஸ் பண்ணு.
அவன் சொல்கிற மாதிரி என்ன செய்யுங்க. அப்படி ஏதோ செய்கிறதா முதல் முறை பார்க்குறதா இதை செய்யுங்க.
லைக் பண்ணா தான் ஓவர் முறை.
அப்போ நான் இதோடு விடைபெறுகிறேன். ரெண்டும் உங்களுடைய தமிழ் கிழவன் இங்கே பாருங்க இந்த பரிவாரங்களே. நீங்களும் நமஸ்காரம் சொல்லி விடுங்க அவங்களுக்கு.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் இல்லை, வணக்கம் சொல்லி விடுங்களா.
வணக்கம்.
வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.